بسم الله الرحمن الرحيم.
அது உலமாக்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையான உலமாக்கள் இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தௌஹீத் ஜமாத்து, சுன்னத்துல் ஜமாத்து, இப்படி உலமாக்கள் இருக்கிறாங்க. அப்போ தௌஹீத் ஜமாத்து வந்து சொல்லக்கூடிய கருத்துகளுக்கு ஒரு மீட்டிங் போட்டுட்டு போனால் அந்த மீட்டிங்கு வந்து எதிர்கருத்து பேசுகிறது. அதுக்குன்னு ஒரு ஆலிம் இருந்தார், ஸைஃபுத்தீன் ரஷாதி. அவர் வந்து ஒரு பிஜேவுடைய ஒரு மீட்டிங்கோ, நாம் வந்து தௌஹீத் ஜமாத்தை ஆதரிச்செல்லாம் பேசலைங்க. நாம் ஒரு இவங்களுடைய போக்கு எப்படி இருக்குது, ஆலிம்களுடைய போக்கு எப்படி சுட்டிக்காடு நோக்கமே தவிர தௌஹீத் ஜமாத் சொல்வதை 100% சரி, சுன்னத்துல் ஜமாத் சொல்வது 100 தப்பு, அதெல்லாம் நம்ம சொல்கிறோம். ரெண்டு பக்கமும் சரியும் இருக்குது, தப்பும் இருக்குது. அப்போ ஸைஃபுத்தீன் ரஷாதியை கூப்பிட்டு மீட்டிங் போடுவாங்க. அவர் பெங்களூரில் வந்து சபீலுர் ரஷாதுங்கிற அரபிக்குள்ள பேராசிரியர் இருந்தார். சமீபத்தில் வந்து மூத்தாயிட்டார் அவர். அப்போ வந்து அவரை கூப்பிட்டு மீட்டிங் போடுறது. மீட்டிங் போடும்போது அவர் தாறுமாறாக பேசுறது. தௌஹீத் ஜமாத் வந்து சொல்லக்கூடிய தவறான விஷயங்களை வந்து சொன்னார்னா அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அவங்க சொல்லக்கூடிய சில வரம்பு மீறல்கள், அத்து மீறல்கள், அதை பேச மாற்றுக்கிறது நமக்கும் இல்லை. ஆனால் என்ன அப்படின்னா பல விஷயங்களில் வம்புக்கே பேசுறது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தொழுகையில் பார்த்தீங்கன்னா நெஞ்சில் கட்டுறாங்களா, அதை விமர்சனம் பண்ணி பேசியிருக்க ஒரு வீடியோ இருக்குது, அதை பாருங்கள் அந்த வீடியோவை.
2 வேண்டாம், 3 வேண்டாம், எண்ணிக்கையிலே வேண்டாம், ஒரே ஒரு ஹதீஸை நெஞ்சிலே கையை கட்டுவதற்கு காட்டி விடுவீர்களே, லட்ச ரூபாய் மைதானத்தில் இங்கே மேடையிலே தருகிறேன். தர முடியவில்லை என்றால் வெட்கப்படுங்கள். மானம் என்று ஒன்று இருக்குமேயானால் சற்று நேரம் சிந்தித்து பாருங்கள், எதை அடிப்படையாக வைத்து சொல்ல ஆரம்பிக்கிறீர்கள் என்று.
தொழுகையில் கை கட்டும் இடம் நெஞ்சிலா, நெஞ்சுக்கு கீழா, தொப்புளுக்கு கீழா, இதுல நாங்கள் மூன்றும் கூடுமுங்கிறோம். மூன்று வகையும் கூடும். யாராவது அவர்களுக்கு தகுதியான இடத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. நெஞ்சிலா, நெஞ்சுக்கு கீழா, தொப்புளுக்கு கீழா, இதுல நாங்கள் மூன்றும் கூடுமுங்கிறோம். மூன்று வகையும் கூடும். யாராவது அவர்களுக்கு தகுதியான இடத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. இதுல நெஞ்சில் கை கட்டுவது தான் சரியானது என்று வாதிக்கிறீங்க நீங்க.
கையை கட்டுறதுடைய 3 முறை வந்திருக்குது ஹதீஸ்ல. ஒன்னு தொப்புளுக்கு கீழே, இன்னொன்னு தொப்புளுக்கு மேல, இன்னொன்னு நெஞ்சின் மீது. நெஞ்சின் மீது கை கட்டுறதும் இருக்குது ஹதீஸ்ல. நெஞ்சுக்கு கீழே தொப்புளுக்கு மேல கட்டுறதும் ஹதீஸ்ல இருக்குது. அபூதாவுத் ஷரீஃப்ல ஹதீஸ் இருக்குது. அதே மாதிரி தொப்புளுக்கு கீழே கட்டுற ஹதீஸும் அபூதாவுத் ஷரீஃப்ல இருக்குது.
2 வேண்டாம், 3 வேண்டாம், எண்ணிக்கையிலே வேண்டாம், ஒரே ஒரு ஹதீஸை நெஞ்சிலே கையை கட்டுவதற்கு காட்டி விடுவீர்களே, லட்ச ரூபாய் மைதானத்தில் இங்கே மேடையிலே தருகிறேன்.
முறை வந்திருக்குது ஹதீஸ்ல. ஒன்னு தொப்புளுக்கு கீழே, இன்னொன்னு தொப்புளுக்கு மேல, இன்னொன்னு நெஞ்சின் மீது. நெஞ்சின் மீது கை கட்டுறதும் இருக்குது ஹதீஸ்ல.
நீ நெஞ்சுக்கு மேல கழுத்து கட்டுற மாதிரி கட்டி நிக்கிறிய சோளக்காட்டு பொம்மை மாதிரி.
முறை வந்திருக்குது ஹதீஸ்ல. ஒன்னு தொப்புளுக்கு கீழே, இன்னொன்னு தொப்புளுக்கு மேல, இன்னொன்னு நெஞ்சின் மீது. நெஞ்சின் மீது கை கட்டுறதும் இருக்குது ஹதீஸ்ல.
நீ நெஞ்சுக்கு மேல கழுத்து கட்டுற மாதிரி கட்டி நிக்கிறிய சோளக்காட்டு பொம்மை மாதிரி.
நெஞ்சின் மீது கை கட்டுறதும் இருக்குது ஹதீஸ்ல.
2 வேண்டாம், 3 வேண்டாம், எண்ணிக்கையிலே வேண்டாம், ஒரே ஒரு ஹதீஸை நெஞ்சிலே கையை கட்டுவதற்கு காட்டி விடுவீர்களே, லட்ச ரூபாய் மைதானத்தில் இங்கே மேடையிலே தருகிறேன்.
நெஞ்சின் மீது கை கட்டுறதும் இருக்குது ஹதீஸ்ல. அபூதாவுத் ஷரீஃப்ல ஹதீஸ் இருக்குது. அபூதாவுத் ஷரீஃப்ல ஹதீஸ் இருக்குது.
அப்போ இந்த வீடியோவில் சொல்லும் போது கூட என்ன சொல்கிறாரு, கிண்டல் பண்ணி 1 லட்சம் தரேன், 2 லட்சம் தரேன், இப்படி சோளக்காட்டு பொம்மை மாதிரி கட்டிட்டு இருக்கேன்னு. அது இன்னொரு இடத்துல பேசும்போது என்ன சொல்கிறாரு, ஹதீஸில் இருக்குது அப்படிங்கிறாரு. அவங்கவுங்க தகுதிக்கு தக்கவாறு தொப்புளுக்கு கீழே தொப்புளுக்கு மேலே நெஞ்சில் கட்டி தொழுகலாம் அப்படிங்கிறாரு. அப்போ ஒரு இடத்துல மீட்டிங்கில் பேசும்போது இந்த மாதிரி இல்லவே இல்லை, அப்படி கட்டிட்டு ஆதாரத்தை காட்டிட்டா லட்ச ரூபா நாம் வந்து பரிசா தரேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. அப்போ எதுக்கு இந்த ஸைஃபுத்தீன் ரஷாதி அவங்கள நம்ம ஆதாரமாக காட்டுறோம்னா, உலமாக்களில் பெரும்பாலும் இப்படி தான் இருக்கிறாங்க. அந்த தௌஹீத் ஜமாத்தை எதிர்க்கணும்னு ஒரு நோக்கம், அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து அதை எடுத்து வச்சு இப்படியும் ஹதீஸ் இருக்குது, இதுலேயும் ஹதீஸ் இருக்குது, இது வந்து ஹதீஸ்கள் வந்து நம்ம இப்படி புரிஞ்சுக்கணும், இதை விளக்கம் தரணும். அப்படி ஹதீஸே இல்லை அப்படிங்கிறது, ஹதீஸே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு விவாதத்தில் உட்காந்துக்கிட்டு அல்லது இன்னொரு இடத்துல போய் ஒரு பயான் பேசும்போது ஹதீஸ் இருக்குது அப்படிங்கிறது. அப்போ உலமாக்கள் நம்ம எதுக்கு இதை சொல்ல வரோம்னா, உலமாக்களை நம்பி உங்களுடைய தீனை வந்து வீணடிச்சிக்காதீங்க. பொதுமக்களை பார்த்து நம்ம சொல்கிறோம், உங்களுடைய தீனை வந்து வீணடிச்சிக்காதீங்க. அப்போ என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம செஞ்சிட்டு இருக்கிற விஷயத்துக்கு நாம் தான் பொறுப்பாளி. நாம் ஒரு விஷயத்தை தொழுகையில் வந்து இப்படி தொழுகையில் கட்டுறோமா, நாம தான் பொறுப்பாளி. ஆதாரம் எங்கே இருக்கு நம்ம பார்க்கணும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆதார தொலைவை பார்த்து அந்த அடிப்படையில் செயல்படணும். இந்த ஆச்சார் சொன்னால் கரெக்டாக இருக்கும், இந்த மௌலவி சொன்னால் கரெக்டாக இருக்கும், இந்த அண்ணன் சொன்னால் கரெக்டாக இருக்கும், இந்த உஸ்தாத் சொன்னால் கரெக்டாக இருக்கும், எப்படி நம்பி செயல்படும் போது தான் வழிகேடு உருவாகுது. என்கிட்ட படிக்கிறவங்க எல்லாருமே சரியான சிந்தனையில் படித்து சரியான விஷயத்தை போதிப்பாங்க, எந்த உத்தரவாதமும் கிடையாது. அவங்க முன்னோர்கள் எந்த வழியில் போனாலும் அந்த வழியில தான் அவங்க படித்து சிந்திப்பாங்களே தவிர அவங்க சரியான வகையில் வந்து சிந்திக்க மாட்டாங்க. எதிர இடத்துல வந்து மாட்டிக்கொள்ளும் போது அந்த விஷயத்தை ஒத்துக்குவாங்களே தவிர மற்றபடி அந்த வந்து சரியான விஷயத்தை வந்து பேச மாட்டாங்க. அதுக்காக கூடுதலான இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிற இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம். அதெல்லாம் ஆலிம்கள் விஷயத்தில் வந்து ரொம்ப கவனமாக நம்ம இருக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.